ஆண்டவர் பூமிக்கு வந்த பிறகு அநேக அற்புத அடையாளங்களை செய்தாருங்க. அநேக குஷ்டரோகிகள், பார்வை இல்லாதவர்கள், காது கேட்காதவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், முடவர்கள், சப்பானிகள், இவர்கள் எல்லாருக்கும் சுகமாக்கினார். அநேக பேய் பிடித்தவர்கள், பில்லி சூனிய ஏவல், இப்படி மந்திரம் தந்திரங்கள் பிடிச்சிருந்த மக்களை எல்லாரையும் காப்பாற்றினார். அதிலிருந்து விடுதலை கொடுத்தார். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலையாவீர்கள். இயேசு கிறிஸ்துவாகிய குமாரன் விடுதலையாக்கினார். அநேகரை பிடியில, பாவ பிடியில இருந்தவங்களை எல்லாரையுமே விடுதலையாக்கினாருங்க. விடுதலையாக்கி எல்லோருக்கும் நன்மையை செய்தாரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த உலகத்துல பாவங்கள் நிறைந்த இந்த உலகத்துல எப்படி வாழணுன்றதை கற்றுக் கொடுத்தாரு. நீங்க ஏன் பாவம் செய்றீங்க, பாவம் செய்யாதீங்கன்னு சொல்லி நமக்காக 10 கட்டளைகளை கொடுத்தாரு. சொன்னாரு, செய்யாதீங்க, தவறு செய்யாதீங்கன்னு. ஆனாலும் ஆண்டவர் எல்லா வித நன்மைகளையும் செய்தார் நமக்காக. இது நடந்து 2000 வருஷத்துக்கு ஆகுது மேல. இன்னைக்கு 2025 வருஷம். இயேசுக்காகவே அந்த கிபி கிமு என்பதெல்லாம் வந்தது உங்களுக்கு தெரியும். இந்த வருஷங்கள் கிறிஸ்துவுக்கு முன்னால், கிறிஸ்துவுக்கு பின்னால் அப்படி வந்த பிறகும் அந்த 2025 வருஷத்துக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா பாவங்கள் பெருகி போச்சுங்க. அநேக பாவங்கள் முதல்ல இருந்ததை விட இப்ப அதிகமான பாவங்கள் பெருகி போச்சு. அதுக்காக ஆண்டவர் வேதனைப்படுறாரு. ஆனால் யார் ஒருத்தர் ஆண்டவரை அண்டிக் கொள்ளுகிறார்களோ இன்றைக்கு அந்த பாவத்திலிருந்து தப்பிக்கலாங்க. இயேசு பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஒரே ஒரு கடவுள் யார் தெரியுங்களா? உலகத்திலேயே இயேசுவை தவிர வேற யாருமே கிடையாதுங்க. பாவத்தை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் இயேசு ஒருவருக்கே. அவரை தவிர வேற யாருக்குமே அந்த அதிகாரம் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்தை மன்னிப்பதற்காகவே இந்த பூமிக்கு வந்தார். பாவத்தை மன்னித்தார். அநேகருக்கு பாவங்களை மன்னித்தார், ரட்சிப்பு கொடுத்தார். ஆனா அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அவர்கள் அநேகர் நன்மை அடைந்திருக்கிறாங்க. ஆனா ஒரு சிலர் ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு தவறுகளை செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த தவறுகளினால என்ன காரணம், என்ன நடக்குது, அந்த தவறு செஞ்சா என்னங்க பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க குடும்பத்துல நிம்மதி இருக்காது, சமாதானமே இருக்காது, சந்தோஷம் இருக்காதுங்க. நீங்க ஓடி ஓடி உழைப்பீங்க, கஷ்டப்படுவீங்க, நாளெல்லாம் ஓடுவீங்க. ஒரு செக்கு மாடு இருக்கு பாத்தீங்களா, எண்ணெயை சுத்தி அது செக்கு சுத்திட்டே தான் இருக்கும். காலம் ஃபுல்லா சுத்தினே தான் இருக்கணும். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆனா சுத்தினே இருப்பீங்க, பணம் சம்பாதிப்பீங்க, ஆனா அந்த பணம் எங்க போகுதுன்னு தெரியாது. போட்ட பொத்த பையில போட்ட பணம் கீழே விழுந்துட்டே இருக்கிற மாதிரி சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை, சந்தோஷம் இல்லாத ஒரு வாழ்க்கை, நோய்வாய்ப்பட்டு ஜனங்கள் அநேகமா இறந்து போயிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? பாவம். அந்த பாவத்தை யார் ஒருத்தர் விடுறீங்களோ உங்க வாழ்க்கையில சமாதானம், சந்தோஷம் எல்லாமே வருங்க. நீங்க வேணா பாருங்க, நீங்க உங்களுக்கு தெரியும், அநேக ரகசிய பாவங்கள் இருக்கலாம், ஒவ்வொருத்தருக்கும் இருக்கலாம். ஏங்க நான் பாவிங்க, நான் எப்படிங்க விட முடியும்? பாவி எப்படிங்க நான் பாவத்தை விட முடியும்? என்னால விட முடியாதுங்க, ரொம்ப கஷ்டங்க அந்த பாவத்தை விடுறதுன்னு நினைக்கலாம். விட முடியுங்க. இயேசுவானவர் உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறாரு. நீங்க நம்பிக்கையோட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல கேட்டு பாருங்க. இயேசுவே, இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நான் வீணா போய் கொண்டிருந்தேன், என்னுடைய பாவங்களை எல்லாம் நான் செய்து என் குடும்பத்தை வீணாக்கி கொண்டிருந்தேன். ஆனா இனிமேல் பட்டு நான் செய்ய மாட்டேன் ஆண்டவரே, என்னை மன்னிப்பு கேளுங்க. நீங்க மன்னிப்பு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு நன்மை செய்வார். ஒரு ஆத்மாவும் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல.